எலா பியாய் பாஸ், இல்ல எக்காரணத்தை கொண்டும் இந்த பெட்டியை நான் திறக்க மாட்டேன். இந்த பொட்டியை திறந்தாதானே ஆபத்து வரும். இத திறக்காமையே விட்டுட்டேன்னா எந்த ஆபத்தும் வராதுல்ல.
Bhadrakali, nice to meet you again.
எம்மாடி, நீயா நீயா நீயா?
பத்திரகாளி, உங்கள் உருவத்தில் இருக்கும் பேயிடம் நீங்கள் கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாட போகிறீர்கள். பத்திரகாளி, இந்த பேய் பாஸ் வீட்டில் நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் ஒளிந்து கொள்ளலாம். உங்கள் உருவத்தில் இருக்கும் பேய் உங்களை கண்டுபிடித்து விடிவதற்குள் கார்டன் ஏரியாவில் உள்ள பேய் பாஸ் கூண்டில் உங்களை அடைக்க வேண்டும்.
ஐயா பேய் பாஸ், போயும் போயும் ஒரு பேய் கூட சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாட சொல்றீங்களே ஐயா, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா ஐயா? இத்தலோண்டு பேய் பாஸ் வீட்டுக்குள்ள நான் எங்கிட்டு போயா ஒளிய முடியும்?
பத்திரகாளி, அதற்காகத்தான் நாங்கள் உங்கள் முன்னே நிற்கும் பேயின் கண்களில் கருப்பு நிற துணியை கட்டியுள்ளோம். எனவே உங்கள் உருவத்தை போல இருக்கும் பேயால் உங்களை பார்க்க முடியாது. இதனை அட்வான்டேஜாக பயன்படுத்தி நீங்கள் பேயிடமிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
அட எங்கய்யா தப்பிக்கிறது?
ஏய் டுன்டுனாட்டி, நீ எங்க ஓடினாலும் என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. பத்திரகாளி, இன்னும் 5 நிமிடங்களில் போட்டி தொடங்க உள்ளது. எனவே பேய் பாஸ் வீட்டில் பாதுகாப்பான இடத்திற்கு சென்று பத்திரமாக ஒளிந்து கொள்ளவும்.
என்னது, 5 நிமிஷத்துல போட்டி ஆரம்பிச்சிருமா?
என்ன டுன்டுனாண்டி, காட்டு யானை மாதிரி உடம்பு வச்சுட்டு எங்க போய் ஒளியறதுன்னு யோசிக்கிறியா?
ஆமா, இவ பெரிய உலக அழகி ஐஸ்வர்யா ராயி, ஐஸ் விக்கிற ஆயா மாதிரி இருக்கா, நீ என்ன கிண்டல் அடிக்கியா? அதான் உன் தலையில மாட்டு கொம்பு மாதிரி 2 வளர்ந்துருக்கே, அதை என்னன்னு டாக்டர் கிட்ட கேட்டு சரி பண்ண மாட்டியா? இப்படியே பொங்கல் வரைக்கும் வச்சிட்டு இருந்தேன்னு நினைச்சுக்க, பிறகு உன்னை காளை மாடுன்னு நினைச்சு ஜல்லிக்கட்டு போட்டியில விட்டுற போறானுவ.
பரவாயில்ல டுன்டுனாண்டி, என்னை இப்படியே கிண்டல் அடிச்சு பேசிக்கிட்டே இரு. 5 நிமிஷம் முடிய போகுது, உன்னை 5 செகண்ட்ல கூண்டுல அடைச்சி நான் ஜெயிச்சிடுறேன்.
ஏ அம்மா, இவ வேற என்ன கொலப்பரேஷன் பண்றாளே. ஏ ஆண்டவா, இத்தலோண்டு வீட்டுக்குள்ள எங்கிட்டு போய் ஒளிய?
புல்டோசர் ஓடுற மாதிரி எப்படி உளுந்துட்டு ஓடுறா பாரு. ஏ அம்மா, இத்தலோண்டு பேய் பாஸ் வீட்டுக்குள்ள எங்கிட்டு போய் ஒளிய? பெட்ரூம்குள்ள ஒளிஞ்சாலும் கண்டுபிடிச்சிரும், கிச்சனுக்குள்ள ஒளிஞ்சாலும் கண்டுபிடிச்சிரும். இப்போ எங்கிட்டு போய் ஒளியன்னே தெரியலையே. இதே திருடர் தம்பியும் இந்த மாதிரி கண்ணாமூச்சி போட்டியில தானே மாட்டினாரு.
இந்த பேய் பாஸ் வீட்டில் திருடர் போலீஸ் விளையாட்டு நடைபெற போகிறது. வெளியே இருந்து வரும் போலீசிடம் நீங்கள் சிக்காமல் இந்த பேய் பாஸ் வீட்டிற்குள் ஒளிந்து கொள்ள வேண்டும்.
ஏய் பேய் பாஸ், என்ன சொல்றா? இத்தலோண்ட வீட்டுக்குள்ள நான் எப்படி எங்க போய் ஒளிய முடியும்? மவனே மாட்டினடா மவனே. ஐயா திருடர் தம்பி, உங்களை எப்படி சூழ்ச்சி பண்ணிச்சோ அதே மாதிரி இந்த பேய் பஸ் எனக்கும் சூழ்ச்சி பண்ணிருச்சு ஐயா. இன்னைக்கு ராத்திரியோடு என் கதை முடிய போகுது. ஏன் பூமாரி விட்டு போன இந்த பேய் பாஸ் வீட்டை விட்டு நீ வெளியே போனீன்னா எங்க அத்தை எங்க பிள்ளை கிட்டலாம் நான் அவையில ரொம்ப மிஸ் பண்ணேன்னு சொல்லிடல. அது சரி, உனக்கு என்ன பேச தெரியும்? ஒரே மியா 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 மியான்னு தான் பேசுவா.
போட்டி ஆரம்பிச்சிருச்சு. பத்திரகாளி, இன்னையோட நீ காலி.
அம்மாடி, போட்டி வேற ஆரம்பிச்சிருச்சே, நான் எங்கிட்டு போய் ஒளிய? வாவ், மேட்ச் செம இன்ட்ரெஸ்டிங்கா போக போகுது. பேய் பாஸ் பாட்டை போடுங்க.
கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடியாரு.
ஏய் டுன்டு 90, நீ இங்கதான் எங்கேயோ ஒளிஞ்சிருக்கான்னு தெரியும், ஒழுங்கா வெளிய வா. அடச்சே, எவன்டா விளையாட்டு ஜாமானத்தெல்லாம் நடு வீட்டுக்குள்ள போட்டதே? ஆ கண்ணா மூச்சி ரே ரே கண்டு பிடி யாரே?
என்னல பூனை அப்படி பாக்குறா? என்னடா இவ வீட்டுக்குள்ள போய் எங்கேயோ ஒளிவான்னு பார்த்தா நேரா கூண்டு பக்கத்திலேயே வந்து ஒளிஞ்சிருக்கான்னு யோசிக்கிறியா? எலா பூனை, அந்த பேயி நாம எங்க எங்கேயோ ஒளிஞ்சிருக்கோமேன்னு தேடும். ஆனா கூண்டு பக்கத்துலதான் ஒளிஞ்சிருப்போம்னு அதால கண்டுபிடிக்கவே முடியாது.
யாய் அடியே காட்டு யானை, எங்க போனா? ஏய், நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன். ஏய் காட்டு யானை, உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, வெளியே வா.
பாத்தியால பூனை என்ன வீட்டுக்குள்ளேயே வச்சு தேடிட்டு இருக்குது பாத்தியா? அதால என்ன கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இந்த பத்திரக்காளி ஒரு புத்திசாலி.
இது மனிதர்களாடிடும் ஆட்டம் என தெரியுது இப்போ.
ஐயய்யய்ய, இன்னுமா இந்த கண்ணாமூச்சி போட்டி முடியல? சரி, அப்படின்னா இந்த கண்ணாமூச்சி போட்டிய நான் சீக்கிரமா முடிச்சு வைக்கிறேன்.
கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு?
ஏய் காட்டு யானை, எங்கடி ஒளிஞ்சிருக்கா? கட்டிலுக்கு அடியில தானே ஒளிஞ்சிருக்க? இல்லையே, உன் சைஸுக்கெல்லாம் கட்டிலுக்கு அடியிலலாம் ஒளிய முடியாதே.
நீங்க தேடுறவ இங்க இல்லவே இல்ல.
ஏய் யாரு நீ? யாரு நீ?
உனக்கு உதவி செய்ய வந்தவ.
உதவியா? எனக்கு நீ எதுக்கு உதவி செய்யணும்?
இங்க பாரு, நிறுத்து நிறுத்து. இந்த ஏன் எதுக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. நீ தேடுறவ வீட்டுக்கு உள்ள இல்ல, வீட்டுக்கு வெளியில தான் ஒளிஞ்சிருக்கா. அதுவும் கூண்டுல அடைக்க சொன்னாவல, அந்த கூண்டு பக்கத்திலேயே தான் சேர போட்டு நல்ல சவுடார உட்கார்ந்துருக்கா. அம்மாடி, அந்த சொயநலம் பிடிச்சவ என்ன மாட்டி விட்டுட்டாளாட்டிக்கே. அதோ வெளிய பாரு, அந்த சேர்ல தான் நல்லா ஹாயா உட்கார்ந்து படுத்து கிடக்கா. சீக்கிரம் அவளை பிடிச்சு கூண்டுல அடைச்சு நீ ஜெயிச்சிரு.
அடியே டுண்டு நாண்டி, உன்னை பிடிச்சு கூண்டுக்குள்ள அடைச்சு போடலான்னு பார்த்தா நீ கூண்டு பக்கத்திலே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கிறியா? நெல்லுடி வரேன். ஏய், உன்னை சும்மா விட மாட்டேன்.
சீக்கிரம் போ, ஓடிர போறா, சீக்கிரம் போ. அடியே டுண்டு நாட்டி, என்ன சூழ்ச்சி பண்ணியாச்ச உன்னை இந்த வீட்டை விட்டு அனுப்பாம விட மாட்டேன். ஏ ஆண்டவா, ஏழரை சனி கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு பார்த்தா இந்த அஷ்டம சனி போட்டு கொடுத்துருச்சே. அம்மாடியோ!
அடியே காட்டு யானை, நீ எங்க ஓடினாலும் உன்னை விட மாட்டேன்.
சீக்கிரம் போ, அங்க பாரு, பாத்ரூம்ல போய் ஒளியறா பாரு. அந்த பாத்ரூம்குள்ளதான் ஒளிய போயிருக்கா, புடி அவளை.
அட கடவுளே, அந்த ராட்சச சுயநலம் பிடிச்ச பொம்பளை எங்க போய் ஒளிஞ்சாலும் போட்டு கொடுக்கறாளே. இப்படியே போச்சுன்னா நான் போட்டியில எங்கேயும் ஒளிய முடியாது. பிறகு போட்டியில தோத்துதான் போவேன். நான் யாருக்கும் எந்த அநியாயமும் பண்ணல. பிறகு ஏன் தான் ஆண்டவன் என்னை இப்படி சோதிக்கிறானோ? இது அந்த ராட்சச பூனை வீட்டுல ஆட்டைய போட்ட இந்த மாய கண்ணாடி தானே? இந்த கண்ணாடியில என்ன மந்திர சக்தி இருக்குன்னு தெரியலையே.
ஏய் காட்டு யானை, உன் சைஸுக்கெல்லாம் பாத்ரூம்ல ஒளிய முடியாது, ஒழுங்கா வெளியே வந்துரு.
ஆமா ஆமா, எங்க அக்காவைய சூழ்ச்சி பண்ணி அழிச்சா இன்னையோட உன் சாப்டர் க்ளோஸ். வெளியே வா, எங்கேயும் தப்பிக்க முடியாது, சீக்கிரம் வெளியே வா. எம்மாடி, இப்போ என்ன செய்ய?
ஏய் டுன்டு நாண்டி, ஒழுங்கா வெளியே வந்துரு, இல்லனா நானே உன்னை வெளியே இழுத்துருவேன்.
ஐயா கடவுளே, நீங்க தான் என்னை எப்படியாச்சும் காப்பாத்தணும்.
டுன்டு நாண்டி, எந்த கடவுளாலையோ இப்போ உன்னை காப்பாத்த முடியாது, ஒழுங்கா வெளியே வா.
ஏய் ஏய், நீ ஆவியா இல்ல காமெடி பீஸா? அவளை வெளியே வா வெளியே வான்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிற. உனக்கு தான் மந்திர சக்தி இருக்குல்ல, சீக்கிரம் அவளை அப்படியே தூக்கிட்டு இழுத்துட்டு வா.
இப்போ பாரு. ஓம் கிரீம் கிரீம் கிரீம், ஓம் கிரீம் கிரீம். மாட்டுநாடா மாடச்சாமி.
சீக்கிரம் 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 அவளை கூண்டுல போட்டு அட. என்ன டுண்டு நாட்டி பாவமா மூஞ்சி வச்சிருக்க? எப்பொழுதும் ஓயாம வாய் டப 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 டபன்னு பேசிட்டு இருப்பா. இப்ப என்ன சத்தமே காட்டாம உட்கார்ந்துருக்க?
லைஃப்லயே ஃபர்ஸ்ட் டைம் தோத்து போயிட்டால, அதான் பீல் பண்றா பீலு.
பத்திரகாளி, இந்த போட்டியில நீ தோத்து போனீனா அழிஞ்சு போயிருவ தெரியுமில? கடைசியா யாரையாச்சும் நினைக்கணும்னா உன் மனசுல நினைச்சுக்க.
ஏ ஆண்டவா, என்ன மாட்டி இருந்த போட்டோ கீழே சரிஞ்சு விழ பார்த்திருக்கு. கடவுளே, என் மருமவளுக்கு ஒண்ணும் ஆயிருக்க கூடாது.